ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம முத்துவோட லஞ்ச் பாக்ஸை திறந்து பார்க்கும் போது அப்படியே மீனா சமைச்சது வந்து அப்படியே ஸ்மெல் பண்ணுறாருங்க. திரும்பி பார்த்தா மீனா வந்து பொக்கா பக்கத்தில் உட்காந்துக்கிற மாதிரி ஒரு ட்ரீம்ங்க. அந்த இடத்துல ரொம்ப பசி. ஏன்னா முத்தோட அம்மாவுக்கு சரியாக சமைக்கவே தெரியாது. மீனா தான் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சமைச்சு கொடுக்கும். ரொம்ப நாள் பொறுத்து அப்படியே எடுத்து சாப்பிட்டேன்ட்டு என்ன தான் என் பொண்டாட்டியை நான் ஆயிரம் சொன்னாலும் என் பொண்டாட்டினாலே என் பொண்டாட்டி தான்ட்டு உடனே லஞ்சு பேக்கெல்லாம் பேக் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வர டைமில், சவாரி வர டைமில் பார்த்தா அந்த சவாரி வர கூட வந்து நம்ம மீனா கூட வருவாங்கங்க. பார்த்தா அப்படியே முத்துக்கு மீனாவை பார்த்த உடனே அப்படியே மனசு ஃபுல்லாகவே பட்டாம்பூச்சுங்க. ஏன்னா ரெண்டு பேரும் டாம் அண்ட் ஜெர்ரியாக சண்டை போட்டுன்னு இருக்கும் போது அங்கே காதலியும் மனைவியும் பார்க்கும் போது எப்படி இருக்கும் முத்துக்கு வயிறு நிறைய சாப்பாடும் பிடிச்ச பொண்டாட்டியும் ஐயோ வேறு லெவல். உடனே நான் கிளம்புறேன்னும் போது அங்கே இருக்கிற அக்காங்க அட வாமா டாக்ஸியில் போகலான்ட்டு அப்படியே மீனாவை ஏறி உட்கார வச்சுக்கின்னு அப்படியே முத்தோட வாயை கலக்கும் போது உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா தம்பி, உன் பொண்டாட்டியெல்லாம் எப்படியெல்லாம் கேட்கும் போது ஐயோ என் பொண்டாட்டி தேவதைக்கான்ட்டு அப்படியே மீனா எதிர்க்க ஒரு சீனை போடுறாரு. வேறு லெவல்.